பார்க்கின்ற வேலை அது நாடாளுமன்ற உறுப்பினர் பார்க்க வேண்டிய வேலை இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் பார்க்க வேண்டிய வேலை சட்ட மசோதாக்களை உருவாக்குவது, சட்டங்களை உருவாக்குவது, வருகின்ற கட்சி அரசு என்னென்ன கொள்கைகளை, கோட்பாடுகளை, சட்டங்களை கொண்டு வருகிறதோ அந்த சட்டங்களை குறித்து விவாதிப்பது என்பதுதான் நாடாளுமன்ற உறுப்பினருடைய முக்கியமான வேலை என்பதை நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். தலைவர் அவர்கள் வரவில்லை, நம்மளை சந்திக்கவில்லை என்று நீங்கள் கேட்கிறீர்கள். தலைவர் உங்களை வந்து சந்தித்துக் கொண்டிருந்தால் நாடாளுமன்றத்தில் தலைவருடைய வருகை பதிவேடு குறையும். இன்றைக்கும் ராஜ்யசபா எம்பியாக இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோட மிக குறைந்த சதவீதமே வருகை பதிவேடை வைத்திருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் தெரு தெருவாக வாக்கு கேட்கிறார், அவருடைய மனைவிக்கு வாக்கு கேட்கிறார். அவரை குறித்து அந்த சமூகம் எந்த ஒரு கேள்வியும் இதுவரை எழுப்பவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், இவர் நமக்கான தலைவர், இவர் நமக்கான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இவரை குறித்து நாம் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு அரசியல் புரிதலோடு அந்த மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் எழுச்சி தமிழர் அவர்கள் அதனை தாண்டி, தமிழ்நாட்டை தாண்டி இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் ஒரு அமைப்பு பெற்ற ஒரு வேர் பிடித்த ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வளர்த்தெடுக்கிறார். நிச்சயமாக இந்த மோடி அரசை வீழ்த்துவதற்கு முதல் புள்ளியை வைத்தவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணி உருவாகி இருப்பதற்கு முக்கிய காரணம் எழுச்சி தமிழர் அவர்கள். இந்தியா கூட்டணி நடத்துகிற அத்தனை மாநாடுகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் தமிழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் அங்கம் பெறுகிறது. எழுச்சி தமிழர் மட்டும்தான் உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். இதனை அரசியலை உற்று நோக்கிற அனைவருக்கும் இது தெரியும். எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச அரசை நடத்துகிற, ஹிட்லர் ஆட்சியை நடத்துகிற மோடியை வீழ்த்துவதற்கு முதற் காரணமாக இருப்பார். நிச்சயமாக வீழ்த்துவோம். நம்முடைய சின்னம் பானை சின்னம். இந்த பானை சின்னம் வரலாற்றை திருப்பி போட போகிறது. என்ன வரலாறு என்று சொன்னால், ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சின்னமாக பானை சின்னம் தேர்தல் அங்கீகாரத்தை பெற வேண்டும். அதற்கு நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.